நெல்லை மாவட்டம் நெல்லையப்பர் திருக்கோவில் தைப்பூச திருவிழா தெப்போத்சவம் விமர்சையாக நடைபெற்றது. சுவாமி நெல்லையப்பர் கோவில் வெளித்தெப்பத்தில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் பிரம்மாண்டமான தெப்பத்தில் எழுந்தருளி நடைபெற்ற திருச்சுற்றை திரளான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை மாவட்டம் நெல்லையப்பர் திருக்கோவில் தைப்பூச திருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 12 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியாக தெப்போத்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. இதற்காக சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர் உள்ளிட்ட சுவாமிகள் சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டு நெல்லையப்பர் கோவிலில் இருந்து தெப்போற்சவ மண்டபத்திற்கு எழுந்தருளினர். தொடர்ந்து அங்கு சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு நடைபெற்ற மகா தீபாராதனைக்கு பின் சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள், விநாயகர், சுப்பிரமணியர் ஆகியோர் பிரம்மாண்டமான மின் விளக்கு அலங்காரங்கள் செய்யப்பட்ட தெப்பத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி திருச்சுற்று நடைபெற்றது. வண்ணமயமான மின் விளக்குகள் அலங்காரத்தில் மிளிர்ந்த தெப்பக்குளத்தில் சுவாமி நெல்லையப்பர், காந்திமதி அம்பாள் எழுந்தருளிய தெப்பத்தில் 9 முறை நடைபெற்ற திருச்சுற்றை திரளான பக்தர்கள் கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வான வேடிக்கைகளும் நடைபெற்றது.
போற்றி காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி.